ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வரத் தேவே இஜ்ஜகம் வாழ இன்னருள் தாதா. அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு எடுத்தோம்னால், 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு சென்று நல்ல பயன்களையும் தீய பலன்களையும் தரக்கூடிய ஒரு கிரகம். அதாவது கிரகம் அப்படின்னா கோள்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் 9 கோள்கள் முக்கியமாக நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது நவகிரகம் நல்லா தெரிஞ்சுக்கணும். கிரகம்னா நவகிரகத்தை குறிக்கும். கிரகம் அப்படின்னு சொன்னோம்னா GRU அப்படின்னு போட்டோம்னா வீடு, கிரகப்பிரவேசம் தான் போடணும். நிறைய பேர் கிரகப்பிரவேசம் போடுவீங்க போல, அதே தப்பு. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே அவனை தேடி கிரகம்தான் நுழையுதுன்னு அர்த்தம். அதனால் கிரகம் அப்படின்னால் வீடு, கிரகம் அப்படின்னால் கிரக கோள்கள். அந்த கோள்களில் 9 கோள்கள்: சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த கோள்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் உங்களுக்கு கோள்களை பற்றி தெரியுது. அதே மாதிரி ராசிகள்னு எடுத்துக்கணும். 12 ராசிகள் உண்டு. இதெல்லாம் நான் ஒவ்வொரு இதுலேயும் சொல்கிறேன். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி 12 ராசி. இந்த 12 ராசிகளும் இந்த 9 கிரகங்களுக்கும் உண்டான வீடுகள். அதில் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு சிம்ம ராசி சொந்த வீடு, சந்திரனுக்கு கடகராசி சொந்த வீடு. இப்போ 2 ராசி முடிஞ்சு இன்னும் 10 ராசி இருக்குது. இந்த 10 ராசியில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுக்கு 2 2 ராசி சொந்த வீடு. ராகு கேதுகளுக்கு வீடு கிடையாது. சாயா கிரகம். சாயான்னா நிழல். சனீஸ்வரனுக்கு காயத்ரி பார்த்தீங்கன்னா சாயாபுத்திரன், சூரியனுக்கும் நிழலுக்கும் பிறந்தவர் தான் சனி பகவான். சூரியனுடைய பையன்தான் சனி. சூரியன்கிறவர் வெயில், அதுக்கு ஆப்போசிட்டு நிழல். அந்த வெயிலும் நிழலும் ஒன்று சேர்ந்து அந்த இதில் பிறந்தவர் தான் சனி பகவான். சனைശ്ചராஜ வித்மஹே சாயா புத்திராஜ தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதய. நிறைய சொல்லலாம் சொன்னோம்னா. அப்போது இந்த ராகு கேதுகள் அப்படிங்கிறது நிழல் கிரகங்கள், அவங்களுக்குன்னு தனியாக வீடுகள் கிடையாது. அங்காரகனுக்கு செவ்வாயினுடைய வீடு அப்படின்னு பார்த்தால் மேஷம் விருச்சிகம், புதனுக்கு மிதுனம் கன்னி, குருவுக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனியினுடைய வீடுன்னு எடுத்துட்டால் மகரம் கும்பம். இப்படி முடிஞ்சுது. 5 கிரகங்களுக்கு 2 ராசிகள் வீதம் 10, சூரியனுக்கு 11, சந்திரனுக்கு 12.
இப்படி சொந்த வீடு அப்படின்னு எடுத்துட்டால் அந்தந்த வீட்டிலேயே அந்த கிரகங்கள் தங்காது. நம்மளாம் அப்படி வெளியில் போகிறோம் வரோமோ அந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே முடங்கி யாரும் கிடக்கிறது. ஒரு நாள் வெளியில் போகல அப்படின்னா கையும் காலும் ஓடாது, அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்போ அந்த கிரகங்கள் மட்டும் என்ன பண்ணும், அதுக்கும் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு அப்படி ரவுண்டாக வந்துட்டே இருப்பாங்க. அதற்கு பேர் பயிற்சி, சஞ்சாரம்னு பேர். அதில் அதிகமாக ஒரு ராசியில் தங்கக்கூடிய கிரகத்தினுடைய பயிற்சியை பற்றித்தான் நாம் இப்போ பார்க்கிறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனைஹி சரண், சனீஸ்வரன் சொல்லக்கூடாது, அது நல்லா தெரிஞ்சுக்கணும். சனைஸ்சரன். சனைஹி அப்படின்னா மெதுவாக மொல்ல, சரன்னா நடப்பவன். ஏன்னா ஊனம், அவர் ஒரு கால் வராதவர், அதனால் காலை மடக்கித்தான் வச்சிருப்பார். அப்படி இருக்கக்கூடிய பகவான் ரொம்ப ஒரு கடுமையான கிரகம்னு சொல்லலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்களை தரும் பொழுது அவரை மாதிரி நல்லது பண்ணுறதுக்கு யார் தடுத்தாலும் முடியாது. அதே சமயம் தீய பலன்களை தர காலகட்டத்தில் அவர் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அந்த தீய பலன்களை அனுபவித்தே தீர வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி, சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 2.5 ஆண்டுகள் கழித்து வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் திருநள்ளாறு சனி பகவான் தேவஸ்தானம் தர்பாரண்யேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுடைய கோயிலில் தான் சனி பகவான் இருப்பார். தர்பை வனம், ஆரண்யம்னா வனம், தர்பை காடு, அந்த காட்டில் சிவபெருமான் இருக்கார். அதில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதிரி சனிக்கு அதிதேவதையாக விளங்குறார் அங்கே. அவரும் அங்கே வந்து அந்த கோவில்லையும் சரி, வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரமும் சரி, சில பஞ்சாங்கங்கள் பிரகாரங்களை அடிப்படையாக கொண்டு வருகின்ற 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணி அளவில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். அப்படி மீனராசிக்கு சனி பகவான் வரும் பொழுது மீதமுள்ள இந்த 12 ராசிகளுக்கும் இந்த வரக்கூடிய 2.5 ஆண்டுகளுக்கு என்ன நன்மை தீமைகள் நடைபெறும், அதைத்தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கலான்ட்டு இருக்கோம். சனி பயிற்சி வர காலகட்டத்தில் 12 ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அன்பார்ந்த எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வருகின்ற 6/3/2026 வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணி அளவிலே நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அது சமயம் துலாம் ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்யப் போகிறார் அப்படிங்கிறதான் பார்க்கிறோம்.
அதாவது இவ்வளோ நாளாக உங்களுக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருந்த சனி பகவான் பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார். வீடு, நிலம், மனை இருக்கிற இடம் இதில் எல்லாம் பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ வாரிசுகள் மூலம் பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் நன்மை தரக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கார். சனி 3, 6, 11ஆம் இடத்துக்கு மட்டும்தான் நன்மை செய்வார். இப்போ உங்களுக்கு அபரிமிதமான யோகங்கள் ஏற்பட போகுது. எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். புதிய சொத்துக்கள் வாங்கலாம். அசையாத சொத்துக்கள் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு ஏற்படும். பொருளாதார முன்னேற்றங்கள் உண்டாகும். பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகளை கொடுப்பார். கால்நடைகள் வாங்கி மகிழலாம். விவசாயத்தில் பெரும் செல்வங்கள் ஏற்படும். விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா துளாராசியாக இருந்தால் இந்த 2.5 வருஷத்தில் அபரிமிதமான யோகங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி மருத்துவம் சம்பந்தமான படிப்பு, மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், உணவு சம்பந்தமான தொழில், ஹோட்டல், ரிசார்ட்ஸ், லாட்ஜ், தங்கும் விடுதிகள், உணவு சம்பந்தமான தொழில், கேட்ரிங் பண்ணுறவங்க, கேண்டீன் வச்சு நடத்துகிறவங்க, டீ ஷாப், பேக்கரி, தின்பண்டங்கள் தயாரிக்கக்கூடியவர்கள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரிலாம் படிக்கக்கூடியவர்கள், நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் நன்மை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். நெடுஞ்சாலைத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள், கட்டுமான பணியாளர்கள், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற துறையில் கட்டுமான பணியாளர்கள், நிலத்தடி நீர் போர்வெல் வச்சிருக்கிறவங்க, அகழ்வாராய்ச்சி, அதே மாதிரியே தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள், இவர்களுக்கு மிகச்சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். சனி 6ஆம் இடத்துக்கு ரணம், ரோகம், சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு வர்றதுனால எதிரி, கடன், நோய் அறவே இருக்காது. இருந்து வந்த எதிரிகள் நம்மளை விட்டு விலகுவார்கள். நோய் அப்படிங்கிறது அறவே இருக்காது. கடன் தொல்லைகள் விலகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். திருமண யோகம் உண்டாகும். வம்சவிருத்தி ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் விலகும். தம்பதிகள் ஒற்றுமையாக இருப்பார்கள். அசையாத சொத்துக்கள் வாங்குறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில், அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடியவர்கள் மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். அந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். பொதுவாக பார்த்தோம்னா இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 2026 முதல் 2028ஆம் வருஷம் 6 மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு அபரிமிதமான யோகம், 100க்கு 100% நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி. வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று சிவபெருமான் ஆலயம் சென்று அங்கு சிவனை வழிபட்டு சனி பகவானையும் வழிபட்டு ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கி வந்தால் இந்த சனிப்பெயர்ச்சி துளாராசிக்கு மிகவும் சிறப்பானதொரு சனிப்பெயர்ச்சியாக அமையும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.